இந்துவை பார்க்க வர்றாங்க நம்ம சுடர். வரும்போதே பாத்தீங்கன்னா புடவையை கொண்டு வந்திருக்காங்க. என்ன இது புடவை கொண்டு வந்திருக்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? டாக்டர் சார் எனக்கு புடவை எடுத்து கொடுத்தாரு. எதுக்கு தெரியுமா? அந்த குழந்தைகள்லாம் ஜெயிச்சாங்கல்ல, அதுக்காக எனக்கு கிஃப்ட் பண்ணிருக்காங்க புடவை அப்படின்னு சொல்றாங்க. ஓ சரி சரி அப்படின்னு ஒரே சோகமா சொல்லிட்டு இருக்காங்க இந்து. இந்த புடவையை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னது எனக்கா? ஆமா, அந்த குழந்தைங்க ஜெயிக்கிறதுக்கு நான் மட்டுமா காரணம், நீங்களும் தான் காரணம். அதனால நீங்களும் இந்த புடவையை வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சந்தோஷம் வாங்க போறாங்க இந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நினைக்கிறாங்க, ஏன் இந்து உனக்கு அறிவு இருக்கா, நம்ம இந்த புடவையை முதல்ல வாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி மனசாட்சி சொல்லுது. ஆஹா உணர்ச்சி வசப்பட்டுட்டேனே அப்படின்னு நினைச்சிட்டு, இல்ல இல்ல இந்த புடவை உனக்கு தானே கொடுத்தாங்க, நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த புடவை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் அந்த குழந்தைக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்தீங்க, நீங்க தான் இந்த புடவை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சுடர், நான் உன்ன தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறேன் சுடர், அதனால இந்த புடவையை நீயே வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சுடர் சொல்றாங்க, நானும் உங்களை அக்கா மாதிரி தான் நினைக்கிறேன், அதனால இந்த புடவை நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உனக்கா இது வாங்கியிருக்க புடவை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அக்கா தங்கச்சின்னு சொன்னால சுடருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது, ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததே சுடரா அவங்க அப்பா வந்து எழில் வீட்டுக்கு வர்றாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி நம்ம இந்து நின்னுட்டு இருக்காங்க. இந்து நிக்கிறத வந்து பாக்குறாரு சுடரோட அப்பா. இந்து பாத்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. நம்ம பின்னாடி யாராச்சும் இருக்காங்களா, அவரை பாக்குறாங்களா இவங்க அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. வெறும் செடிதான் இருக்குது. என்னடா இது வெறும் செடிதான் இருக்குது அப்படின்ட்டு ஐயோ நம்ம கிம்மா இவருக்கு தெரியிறோமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா பின்னாடி பக்கம் அந்த ஒரு செடி இருக்குல்ல, அந்த செடிக்கு பின்னாடி பக்கம் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பயும் சுடரோட அப்பா வந்து விடுறதா எண்ணமே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா, செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்கல்ல இந்து, அந்த செடிக்கு முன்னாடி வந்து இந்துவோட கண்களை மட்டும் பாக்குறாங்க. ஒருவேளை ஏற்கனவே இந்துவை பார்த்திருப்பாங்களோ என்னமோ தெரியல, பார்த்திருப்பாரோ என்னமோ தெரியல சுடரோட அப்பா. அதனாலதான் இந்துவை போய் பாக்குறாரு செடிக்கு முன்னாடி. இந்து பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, இவர் கண்ணுக்கும் தெரியறோமே, இவர் யாருன்னே தெரியலையே, கட்டின புருஷன் கண்ணுக்கும் தெரியல, பெத்த குழந்தை கண்ணுக்கும் தெரியல, ஆனா இவர் கண்ணுல எப்படிடா தெரியுறோம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க இந்து.